ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளி சிந்திச்சிருக்கோம். இன்றைய தினம் நானூற்றி முப்பத்தி இரண்டாவது நாமாவளியாக ஓம் தேவசேனேஷாய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி தேவசேனைகளுக்கு அதிபராக இருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. அதாவது தேவசேனா அப்படின்னா நமக்கு உடனே ஞாபகம் வரக்கூடியது இந்திரனால் வளர்க்கப்பட்ட தேவயானை. அந்த தேவயானைக்கு தலைவனாக இருப்பவர் அப்படின்னு ஒரு அர்த்தம். தேவ கூட்டங்களுக்கு தலைவர், தேவேந்திரன் தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய இந்திர பதவின்றது அது ஒரு பதவி. அப்போ இந்த சூரன்கிட்ட அவ்வளோ துன்பத்தை அனுபவித்த மாலைநாதி தேவர்கள் எல்லாம் அவ்வளோ துன்பப்பட்ட உடனே என்ன பண்ணுறா, இந்திரன் முருகப்பெருமான்கிட்ட வந்து, அப்பா முருகா, இந்த பதவியையும் நீங்களே ஏற்றுங்க, எங்களை காப்பாற்றுங்க அப்படின்றார். உடனே முருகன், அந்த பதவி உங்ககிட்டே இருக்கட்டும், ஆனால் நான் சேனாதிபதியாக இருந்து அந்த அசுர சக்திகளையெல்லாம் நான் அழிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். அந்த சமயத்தில் முருகப்பெருமானுக்கு சேனாபதி பட்டாபிஷேகம் யார் செய்கிறான்னா தேவகுரு பிரகஸ்பதி தான் அந்த பட்டாபிஷேகத்தை பண்ணி வைக்கிறார். கந்த புராணம் அழகாக வர்ணிக்கும். அப்படி அந்த தேவசேனாதிபதியாக இருக்கிறது முருகப்பெருமான். அதே சமயத்தில் அவ வெற்றி அடைந்த உடனே இந்திரன் வளர்த்த அந்த தேவயானையை விவாகம் பண்ணி கொடுக்குறார். அதனால் முருகனுக்கு பேர் தேவசேனாபதி அப்படின்ற நாமமும் வந்தது. இந்த சரீரத்திலே தேவ கூட்டம் அசுர கூட்டம் எல்லாம் இருக்குது. இப்போ நம்ம ரத்தத்தை எடுத்துட்டோம் அப்படின்னாலும் அதில் சிகப்பு அணுக்கள் வெள்ளை அணுக்கள் இப்படி இருக்குது. அப்படி மாற்றமானது, நல்ல பாக்டீரியா கெட்ட பாக்டீரியா அப்படின்னா சொல்கிறா. அது மாதிரி நல்லது கெட்டது இந்த சரீரத்துலேயும் இருக்குது. அப்போ மனதிலையும் நல்ல எண்ணங்கள் கெட்ட எண்ணங்கள் மாறி மாறி வந்துட்டே இருக்கும். அப்போ அதிலிருந்து நம்ம ஜெயித்து வரணும் அப்படின்னா முருகனுடைய அருள் வேண்டும், அவருடைய குரு அருள் இருக்கணும். அப்போ அந்த குரு அருளோடு நாம் வெற்றி அடைய முடியும் அப்படின்றத ரகசியம், தத்துவார்த்தமான நாமாவளி. அப்போ இந்த சரீரத்தில் நல்ல சக்திகள் மேலோங்கி தீய சக்திகள் குறையும் பொழுது முருகப்பெருமான் தேவசேனேஸ்வராக சேனாதிபதியாக நமக்கு வெளிப்பட்டு நமக்கு அனுகிரகம் செய்யக்கூடியவர் அப்படின்றது இந்த நாமத்தினுடைய தத்துவார்த்தம். அதை தான் அந்த நாமாவளி தேவசேனைகளுக்கு அதிபராக இருக்கார் அப்படின்றத வர்ணிக்கிறது. ஓம் தேவசேனேஷாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சுப் சுப்பிரமணியாய நமஹ.